ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டுருப்பீங்க. நானும் அதே மாதிரி தான். சரி ஓகே, நம்ம வந்து இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா அகைன் ரீஸ்டார்ட் பண்ணலாம். நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ வந்து நிறைய ரொம்ப இதாக இருக்குது, எனக்கு படிக்க தோண மாட்டேங்குது அப்படி இப்படின்னு நிறைய சொல்லியிருந்தேன். என் ஃப்ரெண்டு வந்து சொன்னதுனால, அது மட்டும் இல்லை என் ஹஸ்பண்டோட சப்போர்ட்டாலே நான் அகைன் ரீஸ்டார்ட் பண்ண போகிறேன். எவ்வளோ நாள் ஆனாலும் பரவாயில்ல, எத்தனை வருஷம் ஆனாலும் எனக்கு கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட நான் ஃபிக்ஸ் ஆகிட்டேன். இது எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, நான் படிப்பேன். என்னை எவ்வளோக்கு எவ்வளோ கொஸ்டின் டஃப்பாக கேளு, எப்படி வேணாலும் கேளு, என்னோட முயற்சி நான் விட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் வந்துட்டேன். பார்ப்போம் நீங்களா நாங்களா அப்படிங்கிற மாதிரி நான் பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன்னா, அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் ப்ராப்ளம் வரதான் செய்யும், எனக்கும் ப்ராப்ளம் வரதான் செய்யும். ஸோ அதையெல்லாம் தாண்டி போகணும். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த இப்போ சூசைடு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் போகாமல் நாம் எவ்வளோக்கு எவ்வளோ முன்னேற முடியுமோ, நம்ம நம்ம படிக்கிறோம், நாம அவன் நீ எவ்வளோ வேணாலும் கொஸ்டின் கேட்டுக்கோ, எனக்கு பற்றி கவலை கிடையாது, நான் எழுத போகிறேன், என் கை எழுத போகுது, இதில் லக்கோ எதுவுமே தேவை கிடையாதுங்க. நீங்கள் கண்டி கண்டிப்பாக உழைச்சிங்கன்னா அதுக்கான வெற்றி வந்து கிடைக்கும். ஓகேங்களா? சரிங்களா? ஸோ நான் நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அதாவது தமிழ். ஓகேங்களா? நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, முந்தின நாள் வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுவேன், இதெல்லாம் படிங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவேன். மறுநாள் வந்து காலையில் வந்து உங்களுக்கு அதை டெஸ்ட்டு, டெஸ்ட்னா என்னது, சும்மா ஓரல் டெஸ்ட் மாதிரி நான் கேட்பேன். அந்த லெசனை ஓரல் டெஸ்ட் மாதிரி கேட்பேன். இது உங்களுக்கு ஜாயின் பண்ண இஷ்டம்னா ஜாயின் பண்ணிக்கோங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. இல்லைனாலும் பரவாயில்ல. நான் வந்து இதுதான் படிக்க போகிறேன். என்னது அப்படின்னா, தமிழில் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். தமிழில் வந்து சிலபஸ் வைஸில் ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னா சேர்த்தெழுதுக இருக்குன்னு வச்சுக்கோங்க. சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுகன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. யூடியூப்பில் போடுங்க, சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுகன்னு போடுங்க. அதில் வந்து ஒரு நிறைய இது போடுற மாதிரி வரும். ஓகேங்களா? எந்த இது நிறைய இருக்கோ அந்த இதை சூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு படிங்க. ஓகேங்களா? அது ஒன்று. நெக்ஸ்ட் வந்து மேக்ஸில் மேக்ஸில் வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னா ரீசனிங் சம்ஸ். ஓகேங்களா? ரீசனிங் சம்ஸில் உமா டிஎன்பிஎஸ்சி மேக்ஸ் இருக்குல்ல, அதில் reasoning sum series Uma T N P S C மேக்ஸ்ன்னு போடுங்க. அதில் ஹண்ட்ரட் வீடியோ வந்து போட்டிருப்பாங்க. அதில் நான் எத்தனாவது வீடியோ பார்க்க போகிறேன் அப்படின்னா ஹண்ட்ரட் வீடியோ வந்து பார்க்க போகிறேன். அதாவது நூறாவது வீடியோ வந்து பார்க்க போகிறேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் தொண்ணூத்தொம்பது, அப்புறம் தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தேழு, தொண்ணூத்தாறு அப்படின்னு சொல்லிட்டு ரிவர்ஸ்லேருந்து போக போகிறேன். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து நூறாவது வீடியோ வந்து நான் பார்ப்பேன். ஓகேங்களா? இந்த சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் லீவ் இருக்குது அவங்களுக்கு. ஸோ அதனால் நீங்கள் இப்போ என்ன பண்ண என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, நான் வந்து என்ன பண்ணால் இப்போ டென்த்து ஸ்டாண்டர்ட், அதாவது மேக்ஸில் வந்து ரீசனிங் சம்ஸ்ன்னு சொல்லிட்டேன். உமா டிஎன்பிஎஸ்சி மேக்ஸில் வந்து ரீசனிங் சம்ஸில் நூறாவது வீடியோ. ஓகேங்களா? அப்புறம் தொண்ணூத்தொம்பதாவது வீடியோ, இந்த ரெண்டு வீடியோ பார்த்துருங்க. ஓகேங்களா? புரியுதா? அதுக்கப்புறம் என்ன, தமிழில் வந்து சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக, இது மொதல் நாளுங்கிறனால நான் கம்மியாக கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ சிலபஸ் வைஸில் சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக தமிழ். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஜிஎஸ்ல வந்து நான் என்ன லெசன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, காலனியத்துக்கு எதிரான இயக்கமும் தேசியத்தின் தோற்றமும் அந்த லெசனும், அதாவது டென்த்தில் செவன்த் லெசன் அந்த இதுவும், அப்புறம் தேசிய காந்திய காலகட்டம், இந்த ரெண்டு லெசனும். இந்த ரெண்டு நாள் டைம் இருக்குது. திங்கக்கிழமை காலையில் ஒம்போதரை டு பத்து மணி வரை நான் வந்து கொஞ்சம் கொஸ்டின் தான் கேட்பேன். பட் அது வந்து என்ன சொல்கிறது, நல்லா நமக்கு வந்து ஒரு ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஒம்போதரை டு பத்து மணி வருவேன். அப்படி இல்லை அப்படின்னா ஈவினிங் வந்து ரெண்டு டு, அதாவது ஆஃப்டர்நூன் வந்து ரெண்டு டு மூணு அந்த டைமில் வந்து வருவேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் நமக்கு நமக்கான ஒரு இது. இது நீங்கள் வந்து அடிக்கடி வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் ஏதாவது எந்த டைம் லைவ் அப்படின்னு சொல்லி நான் போடுவேன், நீங்கள் அதை வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்களோட டார்கெட் வந்து என்னது அப்படின்னா, உங்களோட இல்லை நம்மளோட டார்கெட் என்னது அப்படின்னா, இன்றைக்கி நைட் ஸ்டடி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நானும் என் ஃப்ரெண்டும் நைட் ஸ்டடி பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி நைட் ஸ்டடி வந்து பண்ணுங்கள். தமிழில் மேக்ஸு ஜிஎஸ் நான் என்ன சொன்னனோ அதை அப்படியே படிங்க. Okay, Saturday Sunday two days time இருக்குது. அகெயின் சொல்கிறேன், தமிழில் சிலபஸ் வைஸு சேர்த்தழுக பிரித்தழுக அதை யூடியூப்பில் சர்ச் பண்ணி படிங்க. மேக்ஸில் ரீசனிங் சம்ஸு உமா டிஎன்பிஎஸ்சி மேக்ஸில் நூறாவது வீடியோ, தொண்ணூத்தொம்பதாவது வீடியோ, இந்த ரெண்டு வீடியோவை பார்த்து பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா ஜிஎஸ்சில் காலனித்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் அந்த லெசனும், தேசியம் காந்திய காலகட்டம் அந்த ரெண்டு லெசனையும் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. நான் இதை வந்து திங்கக்கிழமை வந்து என்ன பண்ணுவேன், ஒரு லைவ் கிளாஸில் வருவேன். அந்த லைவ் கிளாஸில் நான் கொஸ்டின் கேட்பேன். மேக்ஸும் அதே மாதிரி ஏதாவது ஒரு சம்ஸ் வந்து போட சொல்லுவேன். ஸோ நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரிவைஸ் பண்ண மாதிரி ஆச்சு. ஓகேங்களா? இது சனி ஞாயிறு ரெண்டு நாள் இருக்கிறதுனால நான் வந்து இவ்வளோ பாட்டு கொடுக்குறேன். ஸோ அடுத்த நாள் இப்போ த திங்கக்கிழமை வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை வந்து எ- என்ன டெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை வந்து உங்களுக்கு திங்கக்கிழமை வந்து நான் சொல்லுவேன். ஓகேங்களா? மறக்காமல்.